அன்பை வெளிப்படுத்துவது எப்படின்னு ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கார். அதுல அன்பை வெளிப்படுத்த எதையாவது கொண்டு வாருங்கள் சொல்லி ஒரு ஆசிரியர் நாலு மாணவிகள்கிட்ட சொல்றார். ஒரு மாணவி அவ கையில வந்து மலரை எடுத்துட்டு வர்றார், மகிழ்ச்சியா ஆசிரியர் வாங்கிக்கிறாரு. அடுத்து அந்த வண்ணத்து பூச்சியை கொண்டு வருகிறார். மூன்றாவது தாயினுடைய குஞ்சு பறவையை ஒரு மாணவி கொண்டு வர்றாங்க. இந்த மூணு பேரும் கொண்டு வந்து கையில கொடுக்கறப்ப முதல்ல போன ஒரு மாணவி எதுவுமே கொண்டு வராம வருவா. இந்த ஆசிரியர் கேட்பாரு, நீ மட்டும் எதுவும் கொண்டு வரலன்னு சொல்லப்ப, நானும் போனேன், அந்த வண்ணத்து பூச்சி பறந்து அழகா சுதந்திரமா போயிட்டு இருந்துச்சு, அதை பிடிக்க எனக்கு மனசு இல்லை, அதனால நான் கொண்டு வரல. குஞ்சு தாயோட மகிழ்ச்சியா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அந்த குஞ்சை நான் தொந்தரவு பண்ண விரும்பல, தாயோட இருக்கலாம்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். அங்கே இருக்கக்கூடிய மலர் அழகை காட்டி கொண்டிருந்தது, அதை பறித்து விட வேண்டாம் என்று நான் நினைத்தேன், ஆகவே இங்கே வந்து விட்டேன் என்று சொன்னார்கள். அன்பின் வலிமை வெறுப்பின் வலிமையை விட மிக பெரியது என்று சுவாமிஜி விவேகானந்தர் சொன்ன கருத்தை நீங்கள் எடுத்து அந்த இடத்திலே சொல்லி இருப்பதற்காக உங்களை பாராட்டுகின்றேன்.